அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவாரஸ்யமான ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். அதாவது சோகமான வரலாறு. அதாவது நம்ம எவ்வளவோ கதையை கேட்டிருப்போம், நம்ம அம்மா சொல்லியிருப்பாங்க, புக்கில் படிச்சிருப்போம், எவ்வளவோ கதை கேட்டிருப்போம். ஆனால் நல்லதங்காள் கதை அப்படின்னு கேட்கும்போது அந்த நல்லதங்காள் அப்படின்னு அந்த பேரை சொல்லும் போதே நம்ம மனசுக்குள்ளே ஒரு உருக்கம் வரும். ஏன் அப்படின்னா அது அப்படியான ஒரு சோகமான வரலாறு. அதாவது ஒரு உயிருடன் இருந்த பெண்மணி பிறகு தெய்வமாக மாறிய வரலாறு அப்படின்னு சொல்லலாம். இந்த நல்லதங்காள் கதையை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நல்லதங்காள் கதையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இந்த கதை எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கதையில் உங்களுக்கு யாரெல்லாம் பிடித்தமானவங்களாக இருந்தாங்க, யாரை சுத்தமாக பிடிக்கல, அதே போல் இந்த கதை உங்களுடைய மனதில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பசியினுடைய கொடுமையை இந்த நல்லதங்காள் கதையை கேட்டே நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கும். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகில் Arjunapuram என்கிற ஒரு அழகிய கிராமம் இருந்துதான். இங்கு மா, தென்னை, வாழை, பாக்கு, தேக்கு அப்படின்னு எந்த திசையில் பார்த்தாலும் பசுமையான இடமா இருந்திருக்கு. வானம் பொய்க்காத வளமான பூமியாக இருந்திருக்கு. இந்த ஊருக்கு இன்னொரு அடையாளமும் உண்டு. அதாவது நல்லதங்காள் பிறந்த ஊர் அப்படிங்கிறது இந்த ஊருக்கு ஒரு அடையாளமாகவே இருக்கு. நல்லதங்காள் பிறந்தது 15ஆம் நூற்றாண்டில். நல்லதங்காளுடைய தந்தை ராமலிங்க ராஜா, தாயார் இந்திராணி, அண்ணன் நல்ல தம்பி. நல்லதங்காள் சின்ன பொண்ணாக இருந்தபோது தாயும் தந்தையும் இறந்துட்டாங்க. நல்ல தம்பி தான் தங்கையை செல்லமாக வளர்த்து வந்திருக்காரு. மானாமதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காளை மனம் முடித்து கொடுக்குறாரு. கல்யாணம் ஆகும்போது நல்லதங்காளுக்கு 7 வயது தான் இருக்கும். காசிராஜன் நல்லதங்காளுக்கு நிறைய பரிசு, பணம், சீர்வரிசை, நல்ல செல்வ செழிப்போடு நல்ல பசு மாடுகள், அது மட்டும் இல்லாமல் 9 பணிப்பெண்களையும் கொடுத்து அவளை கட்டி கொடுக்கிறாரு. திருமணம் ஆன இளம் வயதிலேயே நல்லதங்காளுக்கு 7 குழந்தைங்க பிறக்கிறாங்க. அதாவது இதில் 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் பிறக்கிறாங்க. இந்த நிலையில மானாமதுரையில் மழை பொய்த்து போகுது, பஞ்சம் தலை விரித்து ஆடுது. தொடர்ந்து 12 ஆண்டுகள் மழையே இல்லாமல் போகுது. உணவு இல்லாமல் மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. நல்லதங்காளுடைய குடும்பமும் அதே நிலைக்கு ஆளாகுது. எவ்வளோதான் பணக்காரங்களாக இருந்தாலும் ஊர் அந்த நிலைமைக்கு ஆளாகும்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளும் தீர்ந்து போய் ரொம்பவே பஞ்சத்துக்கு ஆளாகிறாங்க.
அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதன பொருட்கள் ஒவ்வொன்றா விற்று விற்று அந்த குழந்தைங்களை நல்லதங்காள் காப்பாற்றிட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலை வருது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போகுது. மனம் உடைந்த நல்லதங்காள் தன்னுடைய 7 குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு தான் பிறந்த அர்ஜுனாபுரம் கிராமத்துக்கு வராங்க. அதற்கு முன்பு கணவர்கிட்ட கேட்குறாங்க, நான் அங்கே போகிறேன், அண்ணன்கிட்டயே போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கணவர் வந்து வேண்டாம், இங்கிருந்தே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லதங்காள் பிடிவாதமாக இல்லை, நான் போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி சொல்லி கேட்கும்போது காசிராஜன் தன்னுடைய முடிவை சொல்கிறாரு. காசிராஜன் நல்லதங்காள் சொன்ன முடிவை ஒப்புக்கல. அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டு போனால் ஒரு வகையில் சேர்க்க மாட்டாங்க, கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டாங்க, கை கொட்டி சிரிப்பாங்க. நீ போக வேண்டாம், கஷ்டம் வரும், இது சகஜம்தான், நான் தாக்கு பிடித்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். சாணி எடுத்தாவது தப்பு பிழைப்போம் அடி, வேலி விறகெடுத்தாவது விற்று பிழைப்போம் அடி அப்படின்னு காசிராஜன் தன்னுடைய மனைவி நல்லதங்காள் கிட்ட சொல்கிறாரு. காசிராஜன் சொன்னதை நல்லதங்காள் கேட்கவே இல்லை. இனியும் தாக்கு பிடிக்க முடியாது, நான் போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அழறாங்க. இதுக்கு மேலே நல்ல தங்கால சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு காசிராஜன் தெரிந்து கொண்டு, சரி போய் வா, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி வழி அனுப்புறாரு. நல்ல தங்காள் பிள்ளைகளை பாசத்தோடு அழைத்து வரா. வாருங்க பிள்ளைங்களே, நாம் மாமா வீட்டுக்கு போவோம், அங்கு தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஓடி ஆடி விளையாடலாம், ஓடி ஆடி விளையாட மான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறா. பிள்ளைங்க ஆசையாசையா புறப்படுறாங்க. நல்ல தங்காலும் பிள்ளைகளும் மானாமதுரையில இருந்து அர்ஜுனாபுரத்துக்கு புறப்பட்டு வராங்க. காடு மலையெல்லாம் தாண்டி வராங்க. வனாந்திரங்கள் கடந்து வராங்க. அர்ஜுனாபுரம் பக்கம் வந்துட்டாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு நடக்க முடியல. பசி பசின்னு கதறாங்க, அழுகுறாங்க. இந்த நேரம் பார்த்து நல்ல தம்பி அந்த பக்கம் படை பரிவாரங்களோடு வேட்டையாட வராரு. அந்த வந்த இடத்துல நல்ல தங்காலையும் பிள்ளைகளையும் பார்க்குறாரு. அந்த கோலத்தில் அவர்களை பார்த்து கண்ணீர் சொட்ட சொட்ட அழுது கேட்குறாரு, என்ன விஷயம் அப்படின்னு அழுது புலம்புறாரு. நல்ல தங்காள் தன்னுடைய வீட்டு நிலைமையெல்லாம் எடுத்து சொல்கிறா. நல்ல தம்பி அவளை தேற்றி, சரி தங்கச்சி, நம்ம வீட்டுக்கு போ, தெற்கு மூலையில் தேங்காய் குவித்து கிடக்கும், வடக்கு மூலையில் மாங்காய் குவிந்து கிடக்கும், காட்டு யானை வாசல்ல கட்டி இருக்கும், மேலும் காரா பசுவும் உண்டு, போ தங்கச்சி போ, போய் பிள்ளைகளுடைய பசியை ஆற்று அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. நல்ல தங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்கு போகிறோமே அப்படின்னு தயங்கி, அண்ணா நீயும் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அம்மா நல்ல தங்கா, நீ முதல்ல போ, உன்னுடைய அண்ணி மூலி அலங்காரி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வா, நான் பின்னாலே வரேன், சீக்கிரம் வந்துடுவேன், உன்னுடைய பிள்ளைகளை விளையாட புள்ளிமான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அண்ணன் தங்கையை அனுப்பி வைக்கிறாரு. நல்ல தங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரைமனதோடு புறப்படுறா. அப்போது மூலி அலங்காரி வீட்டுக்கு மாடியில இருக்கிறா. நல்ல தங்காலும் பிள்ளைகளும் பசியோடு தன்னோடு வீடு வருவதை பார்த்து விட்டா.
வேகமாக இறங்கி வந்தாளாம். கதவுகளை இறுக்கி கதவை அடைக்கிறா. ஈரமண் போட்டு அடைக்கிறா. சோற்று பானையை ஒளித்து வைக்கிறா. பழைய துணி ஒன்றை உடுத்தி கொள்கிறா. முகத்துல பத்து போட்டு மூலையில படுத்து கொள்கிறா. நல்லதங்காள் வந்தா அண்ணி அண்ணி என்று ஆசையோடு கூப்பிட்டு கதவை தட்டுறா. கதவு திறக்கல. கால் கடுக்குது அண்ணி, கதவை திறங்க, தண்ணீர் வேண்டும் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு தவிக்கிறா. ஆனா அங்கு எந்த ஒரு சத்தமும் கேட்கல. அன்னம் அன்னம் என்று சொல்லி அலைகிறா. ஆனா எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. அன்று புத்திரர் பசியார கதவை திறவாயோ என்று அழுது அழுது கூப்பிடுறா. அதுக்கும் கதவு திறக்கல. நல்ல தங்காளுக்கு கோபம் வந்துடுது. நான் பத்தினியானால் இந்த கதவை திறக்கட்டும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாளாம். கதவுகள் திறக்குது. பிள்ளைகள் உள்ளே ஓடுறாங்க. சுற்றி சுற்றி வராங்க. ஒரு பண்டமும் கிடைக்கல. மூலி அலங்காரி படுத்திருந்த இடத்துல தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடந்ததாம். ஓடி சென்று ஒரு பிள்ளை தேங்காயை எடுக்குது. தாவி சென்று ஒரு பிள்ளை மாங்காயை கடிக்குது. மூலி அலங்காரி விருட்டென்று எழுகிறா. மாங்காயை பறித்து போடுறா. 1000 மாங்காயில அழுகல் மாங்காய் ஒன்று எடுத்து கொடுக்கிறா. தேங்காயை பறித்து போடுறா. 1000 தேங்காயில அழுகல் தேங்காய் ஒன்றை எடுத்து போடுறா. பார்த்தா நல்லதங்காள் மனம் பதறி, அண்ணி என்னுடைய மக்கள் ரொம்பவே பசியோடு அழுறாங்க அப்படின்னு கெஞ்சுறா. மூலி அலங்காரி 7 வருஷம் மக்கி போன கேப்பையை எடுத்து, அதாவது நம்ம ஊரில் ராகி அப்படின்னு சொல்லுவோம், அதை எடுத்து கொடுக்குறா. திரிப்பதற்கு உடைந்த திருக்கையை எடுத்து கொடுக்கிறா. உலை வைக்க ஓட்டை பானையை எடுத்து கொடுக்கிறா. நல்லதங்காள் பொறுமையாக கேப்பையை திருக்கையில் போட்டு அரைக்கிறா. அதாவது அரவை இயந்திரத்தை தான் அப்படி சொல்கிறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு கஞ்சி காய்ச்சறா. ஈர மட்டைகளை வைத்து எரித்து கூழும் கொதிக்குது. குழந்தை பசியாறணும் என்று தெய்வங்களை வேண்டிக் கொள்கிறா. ஒரு வழியா கஞ்சி கொதிக்குது. ஆனால் பிள்ளைங்க பசிய குடிக்க போகக்கூடிய நேரத்தில் அந்த மூலி அலங்காரி வரா. வந்து பானையை தட்டி விடுறா. எப்படியோ இதை வைத்தும் நீ சமைச்சிட்டியா அப்படின்னு பானையை தட்டி விட்டு அந்த பானை உடைந்து கூழ் வழிந்து ஓடுது. பிள்ளைகள் அந்த வழிந்து ஓடக்கூடிய கூழை வலித்து குடிக்கிறாங்க. நல்ல தங்காலும் இந்த காட்சியை பார்க்க சகிக்கவில்லை. இனியும் நான் அவமானப்பட மாட்டேன் அப்படின்னு நாம் செத்து விடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறா. அவளால் தாங்கிக்கவே முடியல. பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு தெருவில் இறங்கி நடந்து போகிறா. வீதியில் நடந்து போகும்போது அவளை பார்த்த பரிதாபப்பட்ட அந்த மக்கள் சாப்பிடுவதற்கு எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனால் யாருடைய பேச்சையும் நல்லதங்காள் காதில் வாங்கலை. பச்சரிசு குத்தித்தாரும் பாலரும் நீயும் பசியாரி போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் நல்லதங்காள் மறுக்கிறா.
அரச வம்சம் நாங்கள் அண்டை வீட்டில் தண்ணீர் குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டு வழியை பிள்ளைகளை கூட்டிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கா. பாலும் கிணறு தேடி போகிறா. அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியணுமே அப்படின்னு ஆவாரம் செடிகளை ஒடித்து போட்டுக்கொண்டே போகிறா. நல்ல தங்காலும் பிள்ளைகளும் நெடுந்தூரம் வந்துட்டாங்க. ஒரு கிணறும் காணோம். அப்போது சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டு இருக்காங்க. அவர்களை பார்த்து நல்ல தங்காள் கேட்குறா, தண்ணீர் தாகமாக இருக்குப்பா, தண்ணீர் குடிக்கணும், பாலும் கிணறு இங்கு இருக்கா பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறா. ஒரு சிறுவன் ஓடி சென்று ஆழம் இருக்கக்கூடிய பாலும் கிணற்றை காட்டுறான். நல்ல தங்காள் பிள்ளைகளோடு அங்கே போகிறா. கணவன் கண்ணில் படுமாறு தாலியை கழற்றி கிணற்றோடைய படியில் வைக்கிறா. அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டக்கூடிய சங்க கிணற்று மேட்டில் வைக்கிறா. அண்ணி கொடுத்த அழுகல் தேங்காயை ஒரு ஓரத்தில் வைக்கிறா. ஒவ்வொரு பிள்ளையாக கிணற்றுல தூக்கி தூக்கி போடுறா. ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவினுடைய காலை கட்டி கொண்டு அழுகுது. தூங்கி கொண்டிருந்த குழந்தைகளை தூக்கி தூக்கி மனதை கல்லாக்கி கொண்டு அந்த குழந்தைகளை கிணற்றுல வீசுறா. காலை கட்டிய பிள்ளைகளை பிடித்து இழுத்து இழுத்து கிணற்றுல போடுறா. அப்படி ஒரு கல்மனதாக்கி கொண்டு ஒரு தாய் இப்படி செய்யக்கூடிய விஷயம் அது யாராலும் தாங்கி கொள்ளவே முடியாது. ஆனால் நல்ல தங்காள் மனதை கல்லாக்கி கொண்டு தான் பெற்ற பிள்ளைங்களை அந்த குழந்தைகளை அவளே கிணற்றுல எடுத்து போடுறா. இப்படி 6 குழந்தைகளை போட்டுட்டா. மூத்த பிள்ளை நல்ல தங்காளுக்கு பிடிபடாமல் ஓடுறான். நம்மளையும் நம்ம அம்மா தூக்கி கிணத்துல போட்டுருவாங்க அப்படின்னு மூத்த பிள்ளை நல்ல தங்காளுடைய பிடியில் படாமல் ஓடுறான். என்னை மட்டும் கொல்லாத அம்மா, என்னை விட்டுருமா, மற்றவங்களை போல் நான் இல்லாமல் நான் பொழைச்சிக்கிறேன் அம்மா, நான் தப்பி பிழைச்சிக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி ஓடுறான். தப்பு பிழைத்து அம்மா நான் தகப்பன் பேர் சொல்லுவேன், ஓடி பிழைத்து அம்மா நான் உனது பேர் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தப்பி ஓடுறான். ஓடிய பிள்ளைய நல்ல தங்காள் ஆட்டு இடையர்களை வைத்து பிடிக்க சொல்கிறா. ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. தாய்க்கு அடங்காத தருதலை பிள்ளை அப்படின்னு நினைத்து அவனை பிடித்து கொடுக்கும்படி நல்லதங்காள் கேட்குறா. அவங்களும் தருதலை பிள்ளை அப்படின்னு நினச்சி அந்த குழந்தைய பிடிச்சு கொடுக்குறாங்க. நல்லதங்காள் கதறி அழுத மூத்த மகனையும் பிடித்து இழுத்து கிணற்றுல போடுறா. பிறகு தானும் குதித்து தன்னுடைய உயிரையும் எண்ணிக்கிறா. நல்ல தங்காளும் 7 பிள்ளைகளும் இறந்து மிதக்கிறாங்க. நல்ல தங்காளும் 16 அடி கூந்தல் கொண்டவள். அவளுடைய அந்த கூந்தல் கிணறு பூராவும் பிரிந்து பறந்து கிடக்குது. பிள்ளைகளும் தெரியாத அளவுக்கு கிணறு முழுவதும் நல்ல தங்காளுடைய கூந்தல் தான் பரவி கிடக்குது. கிணற்றுடைய தண்ணீரே தெரியவில்லையாம். நல்ல தங்காளினுடைய கூந்தல் மட்டுமே அங்கே தெரியுது. அப்படி கதறிய குழந்தைகளை கல்மனதாக்கி கொண்டு கதற கதற குழந்தைகளை தூக்கி தூக்கி அந்த பசியினுடைய கொடுமையால் கிணற்றுல வீசினான். தானும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டா. நல்லதங்காள் புறப்பட்டு வந்த சில நாட்களிலேயே மானாமதுரையில் நல்ல மழை பெய்யுது. பயிர்கள் திக்கு முக்காட விளைந்தது. மேலும் நாடு செழிப்படையுது. காசிராஜன் தன்னுடைய மனைவி நல்ல தங்காளையும் தன்னுடைய பிள்ளைகளையும் அழைப்பதற்கு புறப்பட்டு வராரு.
நல்ல தம்பி வேட்டை முடிந்து வீட்டுக்கு வரான். தங்கச்சியை காணலை, தங்கச்சி பிள்ளைகளையும் காணலை. பதறி போகிறான். மூலி அலங்காரியை பார்த்து என்னுடைய தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களும் எங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மூலி அலங்காரி வாய்க்குசாமா போய் பேசுகிறா. சீரக சம்பா சோறு ஆக்கி போட்டேன், 10 வகையான காய்கறி வைத்தேன், சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. நல்ல தம்பி இதை நம்பலை. பக்கத்து வீடுகளில் போய் கேட்குறான். அவர்கள் நடந்ததை நடந்தபடியே சொல்கிறாங்க. பிள்ளைங்களை பட்னி போட்டதை சொல்கிறாங்க. அவ்வளவுதான். நல்ல தம்பிக்கு மீசை துடிக்குது, கண் சிவக்குது, பக்க சதைகள் எல்லாம் பம்பரம் போல ஆடுது. தங்கையை தேடி காட்டு வழியே ஓடுறான். பதறி பதறி போய் தேடுறான். அப்போது நல்ல தங்காள் ஒடித்து போட்ட ஆவாரங்குச்சிகள் வழிகாட்டுது நல்ல தம்பிக்கு. நல்ல தம்பி பாலும் கிணற்றின் பக்கம் வரான். உள்ளே எட்டி பார்க்குறான். மிகவும் பயத்தோடு கால்கள் நடுங்க அந்த கிணற்றுக்கு இரவு பக்கத்தில் போய் எட்டி பார்க்குறான். ஐயோ, தங்கையும் பிள்ளைங்களும் செத்து மிதக்கிறாங்களே அப்படின்னு நல்ல தம்பி ஓங்காரமிட்டு கத்தி அலறான். தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு தரையில் புரண்டு அலறான். அம்மா அம்மா என்று அடித்து புரண்டு அலறான். அப்படி புரண்டு அழுகும்போது காசிராஜனும் அங்கே வந்துட்டான். பிள்ளைகளையும் மனைவியும் பிணமாக பார்க்குறான். மனைவியை கட்டி கொண்டு கதறி அழுகிறான். நல்ல தங்காலையும் பிள்ளைகளையும் வெளியே எடுத்து தகனம் செய்கிறாங்க. நல்ல தம்பி தன்னுடைய மனைவி மூலி அலங்காரியை பழிவாங்க நினைக்கிறான். அப்போ மூலி அலங்காரியுடைய உறவினர்கள் உட்காரக்கூடிய இடத்துல இடிபந்தல் போடுறான். இடிப்பந்தத்தை தட்டி விடுறான். எல்லோரையும் அதிலேயே கொன்று முடிக்கிறான். மூலி அலங்காரியையும் அரிவாளால் வெற்றி கொள்கிறான். இதோடு இந்த கதை முடியல. நல்ல தம்பி ஈட்டியில் பாய்ந்து தன்னுடைய உயிரை விடுறாரு. அதே போல் காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன்னுடைய உயிரை விடுறாங்க. இப்படி ரெண்டு குடும்பங்களும் கூண்டோடு அழிந்து போ. வறுமை ஒரு பக்கம், மூலி அலங்காரியுடைய கொடுமை ஒரு பக்கம். வறுமை கொடியது, பசி கொடியது, பட்டினி கொடியது. அதை விட கொடியது மனிதத்தன்மையற்ற செயல். அண்ணன் தங்கை பாசம் என்றா இது அல்லவா அப்படின்னு மெய்ச்சிய சிவன் பார்வதியும் அங்கே தோன்றாங்க. தற்கொலை செய்த நல்ல தங்காள் அவளுடைய பிள்ளைகளை உயிர் பெற செய்ததோடு நல்ல தம்பியையும் உயிர்ப்பிக்கிறாரு. இப்போது நல்ல தங்காளும் நல்ல தம்பியும் தாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், மனித பிறவி எடுத்து மாண்டவர்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள் என்ற வரலாறு ஏற்பட வேண்டாம். எனவே நாங்கள் இறந்ததாக அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கூறுறாங்க. சிவனும் அவ்வாறே அவர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க அந்த சொல்வதை ஏற்றுக்கிறாரு. இந்த ஒரே காரணத்துக்காக நல்லதங்காள் தெய்வமாக மாறுகிறார். அர்ச்சுனாபுரத்தில் வயல்வெளிக்கு மத்தியில் கோவில் கொண்டிருக்கிறார் நல்லதங்காள். கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. 7 குழந்தைகளுடைய சிலை இன்னொரு சன்னிதானத்தில் இருக்கு. அருகிலேயே நல்ல தம்பியும் வீற்றிருக்காரு. சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படும். இப்படியாக இந்த கதை முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.